Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதிரடியான ஜோதிட தாள்களை பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோட சொல்கிறேன், தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. ஜோதிடர்கள் வந்து ஒரு முக்கியமான நாளை வந்து நாளை நாள் விட்டுறக்கூடாது என்று சொல்லியிருக்காங்க. நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தேதி வந்து அக்டோபர் மாதத்துடைய பதினோராம் நாள். அதே போல் தமிழ் மாதம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆறாவது மாதமான புரட்டாசியுடைய இருபத்தி ஐந்தாம் நாள், கிழமை சனிக்கிழமை. ஆக்சுவலி நாளை நாள் கிடையாது, இன்றைக்கி தான் அந்த ஸ்பெஷல் நாள், இன்றைக்கி தான் அந்த தேதி, இன்றைக்கி தான் வந்து சனிக்கிழமை. இன்றைக்கி புரட்டாசியில் வந்திருக்கக்கூடிய நான்காவது சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்த நாள் அப்படிங்கிறது தெரியும். ஆல்ரெடி ரெண்டு வீடியோவில் புரட்டாசி சனிக்கிழமை எந்த அளவுக்கு சிறப்பு, தளிகையில் என்ன மாதிரி உணவுகள் இடம்பெறணும் அப்படிங்கிற வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்க்கலாம், நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. இல்லைனா வீடியோட லிங்க்கை இந்த வீடியோவில் கொடுக்குற, வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, புரட்டாசியுடைய நான்காவது சனிக்கிழமை இன்னைக்கு அதிர்ஷ்ட சனிக்கிழமை. ஏன்னா ரோகிணி நட்சத்திரத்தோடு தேய்பிறை பஞ்சமியும் சேர்ந்து வரக்கூடிய சனிக்கிழமை. இன்னைக்கு சனிக்கிழமை வாங்க வேண்டிய சில பொருட்கள் வந்து இருக்குது. இந்த பொருட்கள் வாங்கிறதுனால மங்களகரமான யோகங்கள் உங்களுக்கு உண்டாகும். ஸோ மங்களகரமான யோகங்கள் உண்டாக என்ன பொருட்கள் வாங்கணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன பொருள் வாங்க சொல்கிறேன் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதை வாங்கி பயனடைய முடியும். நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப எக்ஸ்பென்சிவான பொருட்கள் கிடையாது, நம்மளால் வாங்க முடியக்கூடிய பொருட்கள் தான். ஸோ என்ன பொருட்கள் வாங்கணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம் வாங்க. இந்த பொருட்களை வாங்காமல் இருக்கக்கூடாது. இன்றைக்கி புரட்டாசியுடைய நான்காவது சனிக்கிழமை, இன்னைக்கு ரோகிணியோடு சேர்ந்து வந்திருக்கு. இந்த நாளில் பெருமாளை வழிபாடு செய்வது சிறப்பான பலனை கொடுக்கும். இன்றைய தினம் நம்ம நான்காவது சனிக்கிழமை பெருமாள் வழிபாட்டை இப்படி செய்தால் கடன் பிரச்சனையிலிருந்து விடுபடலாம் என்பதை ஏற்றி எளிமையாக ஒரு ஜோதிடர்கள் ஆன்மீக சார்ந்த தாள்களை இந்த வீடியோவில் சொல்கிறாங்க. அதை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதை இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ள போகிறீங்க. புரட்டாசியுடைய நான்காவது சனிக்கிழமை பெருமாள் வழிபாடு இந்த முறையில் செய்து பாருங்கள். உங்களுக்கு வீடு தேடி அதிர்ஷ்டமானது தானாக வரும். இன்றைய தினம் உங்களுடைய வீட்டில் பெருமாளுக்கு ஃபஸ்ட்டு மாவிளக்கு போட்டு பெருமாளை வழிபாடு செய்யணும். சில பேர் வீடுகளில் ரோகிணி வழிபாடு நடைபெறும். ரோகிணி வழிபாடு செய்கிறவங்க ரோகிணி வழிபாடோடு பெருமாளுக்கு தளிகை போடவும் மறக்காதீங்க. இன்றைக்கி ரோகிணி வழிபாடோடு உங்களுடைய வீட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தளிகை போட்டு மாவிளக்கு போட்டு வழிபாடு செய்தீங்கன்னா வீட்டில் உங்களுக்கு சுபிட்சமானது அதிகரிக்கும். இந்த வழிபாட்டை ஒருவேளை இன்னைக்கு மேற்கொள்ள முடியவில்லை என்றாலும் உங்களுடைய வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போய் அங்கு பெருமாளுக்கு துளசி மாலை அணிவித்து பெருமாள் தீர்த்தத்தை பருகி சடாரிய தலையில் வைத்து வழிபட்டு நீங்கள் வந்து பெருமாளுக்கு கோவிலில் கூட மாவிளக்கு போட்டு உங்கள் வழிபாடு நிறைவு செய்யலாம். இன்றைய தினம் பெருமாள் வழிபாடு ஒன்று வீட்லேயோ கோவில்லையோ செய்யணும். இது உங்கள் கடன் சுமையை முற்றிலும் குறைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் பெருமாள் வழிபாடு செய்யாமல் மட்டும் இருக்கக்கூடாது. ஸோ இன்றைய நாளில் கடன் தீர நீங்கள் இன்றைக்கி புரட்டாசி சனிக்கிழமை வாங்க வேண்டிய பொருள் இருக்குது. அது என்ன பொருள் அப்படிங்கிறத சொல்கிறேன், அதை தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. இன்றைய தினம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது கடைக்கு சென்று ஒரே ஒரு கிலோ அளவுக்கு வெல்லத்தை வாங்க வேண்டும். வெறும் ஒரே ஒரு கிலோ வெல்லம் வாங்கினதுக்கு பின்னாடி கடையிலேருந்து வாங்கிய அந்த வெல்லத்தை அப்படியே தானமாக கொடுக்க வேண்டும். நீங்கள் கோவிலுக்கு போதும்போது கோவிலில் இருக்கக்கூடிய அர்ச்சகர்களுக்கு கொடுக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு பிராமணருக்கு இந்த வெல்லத்தை இன்றைய தினம் தானம் செய்யலாம். அப்படி நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுடைய கடன் சுமை முற்றிலும் குறையும். அதே போல் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது கோவில் குளம் இருக்கிறது என்றால் பாருங்கள். அப்படி ஒரு வேளை கோவில் குளம் இருக்கிறது அப்படின்னா அரை கிலோ வெல்லம் வாங்கி கொண்டு போய் அந்த குளத்தில் உள்ள இடங்களில் வந்து கையிலேயே வெல்லத்தை கரைத்து விட வேண்டும். அதாவது ஒரு கிலோ வெல்லத்தை வாங்கி தானம் வந்து அர்ச்சகருக்கு பிராமணருக்கு கொடுக்கறது போக மீதி இன்னும் அரை கிலோ வெல்லம் வாங்கி குளம் இருந்ததுன்னா அந்த குளத்தில் உங்கள் கையிலேயே வெல்லத்தை கரை விட வேண்டும். ஒரு சில துண்டுகளாக வெல்லத்தை நறுக்கி அந்த குளத்தில் உங்கள் கையால் வெல்லத்தை கரைக்கும் போது உங்களுடைய கடன் சுமையும் இதே போல் கரைந்து போக வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. உங்களுடைய கடன் காணாமலேயே போகும். புரட்டாசி மாதம் நான்காவது சனிக்கிழமை கடனை கரைப்பதற்கு கஷ்டம் இல்லாமல் செய்யக்கூடிய பரிகாரம் இது. ஸோ இஷ்டத்தோடு இந்த பரிகாரம் செய்யுங்க. யாருமே இன்றைய நாளை தவற விடாதீங்க. குளத்தின் அருகில் சென்று வெள்ளத்தை கரைக்கும் போது ஜாக்கிரதையாக இன்னைக்கு கரைக்க வேண்டும் என்பது குறிப்பிடப்படுது. உங்களுடைய வீட்டுக்கு பக்கத்தில் கோவிலில் குளங்கள் இல்லை என்றால் ஏதாவது ஏரி ஆத்தங்கரையில் கூட இன்னைக்கு இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்து கொள்ளலாம். நிச்சயம் நல்லதே நடக்கும். ஒருவேளை இன்னைக்கு நீங்கள் செய்யக்கூடிய இந்த பரிகாரம் வந்து கோவிலில் குளம் ஏரி ஆறு எதுவுமே இல்லை அப்படிங்கிறவங்க உங்களுடைய வீட்டிலையே ஒரு பெரிய பாத்திரம் எடுத்து அதில் சுத்தமான தண்ணீர் வந்து ஊற்றி அதில் வெல்லத்தை கரைச்சி அந்த வெள்ளை தண்ணீரை வந்து செடிகளில் அப்படியே ஊற்றிருங்க. அப்படி பண்ணாலும் உங்களுக்கு நல்லது நடக்கும். ஆக மொத்தம் இன்னைக்கு வெல்லத்தை கரைக்கிறது தானம் பண்ணுவது ரொம்ப முக்கியம். அது பண்ணாமல் மட்டும் இருக்கக்கூடாது.
அப்புறம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஒரு முக்கியமான பரிகாரமும் இன்னைக்கு செய்யணும். அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத சொல்கிறேன். இது மகாலட்சுமியை செய்யக்கூடிய பரிகாரம். ஏன்னா இன்னைக்கு மகாலட்சுமிக்கு உகந்த நாள் என்று கூட சொல்லலாம். அதனால் மகாலட்சுமிக்கு உகந்த இன்னைக்கு நாளை நம்ம தவற விடக்கூடாது. இன்னைக்கு நாளை கண்டிப்பாக நாம் பயன்படுத்திக்கணும். ஸோ இன்னைக்கு நாளை நாம் பயன்படுத்தி அதிர்ஷ்டம் தரக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை வந்து செய்யுங்க. சரி, இது என்ன பரிகாரங்கிறத வாங்க பார்க்கலாம். தெய்வீக சக்தி கொளிக்கக்கூடிய பவளமல்லி எனப்படக்கூடிய பாரிஜாத மலர்கள் வந்து இந்திரனுக்கும் கிருஷ்ணருக்கும் ரொம்ப வந்து பிடிச்சது. ஏன்னா பெரும் யுத்தமாக இவங்க ரெண்டு பேருக்குமே பாரிஜாத மலருக்கு நடந்தது. இந்த பூவை கொண்டு பிரார்த்தனை செய்து நாம் இன்னைக்கு பெருமாள் கிட்ட மகாலட்சுமி கிட்ட வரங்கள் கேட்டால் கேட்ட வரம் கிடைக்கும் என்பது ஒரு நம்பிக்கையாக சொல்லப்படுது. ஆக்சுவலி பாரிஜாத மலரின் புராண கதை, அம்மலரால் உண்டாகக்கூடிய பலன்கள் பற்றி ஆன்மீக சார்ந்த இந்த வீடியோவில் வந்து அதை ஷேர் பண்ண போகிறேன். அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தேவர்களுடைய தலைவனாக இருக்கக்கூடிய இந்திரனுக்கும் துவாரகை மன்னனான கிருஷ்ணருக்கும் இடையே ஒரு மரத்துக்காகவே பெரிய யுத்தம் நடந்தது. அதுவும் தன் மனைவிக்காக கிருஷ்ணர் செய்த காதல் சாகசம். இந்த கதை புராணங்களில் மிகவும் சுவாரஸ்யமானது. துவாரகையில் ஒரு நாள் தேவரிஷி நாரதர் சொர்க்கலோகத்திலிருந்து தெய்வீகமான பாரிஜாத பூக்களை, அதாவது பவளமல்லி என்று கூறுவாங்கல்ல, அதை எடுத்து வந்து கிருஷ்ணரிடம் கொடுத்தார். அந்த பூக்கள் அவ்வளவு மனம் வாடவே வாடாத தன்மை கொண்டது. கிருஷ்ணர் அந்த பூக்களை தன் முதல் மனைவியும் அன்புக்குரியவருமான ருக்மணிக்கு அளித்தார். வழக்கம் போல நாரதர் இந்த பேச்சை கிருஷ்ணரிடம் மற்றொரு மனைவியான சத்யபாமாவிடம் போட்டு கொடுக்க அவளுக்கோ தாங்க முடியாத கோபம். எனக்கு மட்டும் ஏன் அந்த தெய்வீக பூ கிடைக்கவில்லை என்று கோபத்தோடு சென்று அறையில் சென்று அமர்ந்து விட்டார். கிருஷ்ணர் சத்யபாமாவை சமாதானப்படுத்த வந்தபோது அவள் சொன்னாள், எனக்கு பூ மட்டும் போதாது, அந்த பூக்கள் பூக்கக்கூடிய பாரிஜாத மரத்தையே பூமிக்கு கொண்டு வந்து என் தோட்டத்தில் நான் நட வேண்டும் என்று பிடிவாதம் பிடித்தாள். தன் மனைவியின் ஆசையை நிறைவேற்ற முடிவெடுத்தார் கிருஷ்ணர். அவளை தன்னுடன் அழைத்து கொண்டு கருடன் மீது ஏறி சொர்க்கலோகம் சென்றார். கிருஷ்ணர் தேவலோக நந்தவனத்தில் இருந்த பாரிஜாத மரத்தை இந்திரனிடம் கேட்டார். ஆனால் தேவர்களின் தலைவனான இந்திரனோ அதை கொடுக்க மறுத்துவிட்டான். இந்த தெய்வீக மரம் பூமியில் உள்ள மனிதர்களுக்கு சொந்தமில்லை என்று ஆவணத்தோடு பேசினான். அவனுடைய ஆணவத்தை முறியடிக்க எண்ணிய கிருஷ்ணர் அந்த மரத்தை வேரோடு பிடுங்கினார். இதை கண்ட இந்திரன் கிருஷ்ணர் மீது தனது சக்தி வாய்ந்த வஜ்ர யுதத்தை பிரயோகித்தார். பயங்கரமான யுத்தம் செய்தனர். இருப்பினும் அவனுடைய சக்தி கிருஷ்ணரின் முன் நிற்கவில்லை.
இந்திரனை போரில் தோற்கடித்து கிருஷ்ணர் அந்த பாரிஜாத மரத்தை வெற்றி சின்னமாக தன் மனைவியிடம் பூலோகத்திற்கு கொண்டு வந்தார். மரத்தை சத்யபாமாவின் தோட்டத்திற்கு கொண்டு வந்தாலும் ருக்மிணியையும் திருப்திப்படுத்த வேண்டுமே. கிருஷ்ணர் ஒரு கில்லாடி வேலை செய்தார். அவர் அந்த பாரிஜாத மரத்தை சத்யபாமாவின் தோட்டத்தில் நட்ட போதிலும் அதன் கிளைகள் அனைத்தும் வளைந்து ருக்மணியின் அரண்மனை பக்கமாக கிளை பரப்பி இருக்குமாறு பார்த்து கொண்டார். இதன் விளைவாக மரம் சத்யபாமாவின் தோட்டத்திலே இருந்தாலும் அந்த மரத்திலிருந்து உதிரக்கூடிய வாடாத வாசனை மிகுந்த பூக்கள் அனைத்து ருக்மணியின் தோட்டத்தில் தான் விழுந்தன. இப்படி ஒரு மரத்தின் மூலம் இரண்டு மனைவியருடைய மனத்தையும் திருப்திப்படுத்த சாமர்த்தியசாலி தான் நம்ம கிருஷ்ணர். ஸோ அதனால தான் நாளைய அவருக்கு உகந்த சனிக்கிழமை, சாரி இன்றைய சனிக்கிழமை பாரிஜாத பவளமல்லியை நான் பெருமாளுக்கு சாத்தி வேண்டிய வரங்களை கேளுங்கிறத சொல்கிறேன். நம்பிக்கை இருக்கிறவங்க இன்றைக்கி இதை செய்து பாருங்கள். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் இன்றைக்கான சிறப்பை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.